நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முயல வேண்டும். உங்களுக்கான முதல் வாய்ப்பு.
கடகம்,
கடகம்,
கள்ளம்,
கள்ளம்,
கவனம்,
கவனம். அது என்ன சொல் என்று பார்ப்போம். கணிசம். கேள்விப்பட்டிருக்கோமா அந்த சொல்? இல்லையா? தெரிந்தவர்கள் யாராவது உதவுங்களேன். வேளாங்கண்ணி, நீங்கள் சொல்லுங்கள்.
அப்ராக்சிமேட்.
அப்ராக்சிமேட்லி, அதுதான் ஓரளவுக்கு தோராயமாகலாம் சொல்லுவாங்க. அவ்வளவுதான் கணிசம் என்பது. அடுத்த சொல்லுக்கு முயற்சி பண்ணுறீங்களா?
திகைப்பு,
திகைப்பு, அருமையான சொல்.
திட்டம்,
திட்டம். அது என்ன சொல் என்று பார்ப்போம். திருநீறு. தெரியும், கேள்விப்பட்டீங்க. என்னன்னு தெரியுமா?
விபூதி,
விபூதி, அவ்வளவுதான். உங்களுக்கான இறுதி வாய்ப்புக்கு செல்லலாம்.
நீட்டம்,
நீட்டம்,
நீங்கள்,
நீங்கள்.
நீபாரம்,
அது என்ன சொல் என்று பார்ப்போம். கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த சொல்? அண்மையில் கடந்த சில ஆண்டுகளா, இப்போ இல்லை, ஒரு 20-25 ஆண்டுகளா ரொம்ப அதிகமாக பேசப்படுகிற பயன்பாட்டில் உள்ள ஒரு தமிழ் சொல். இப்போ இங்கிலீஷில் அது என்னன்னு தெரிஞ்சதுன்னா ஓ அப்படின்னுவீங்க. இது ஒரு நோயின் பெயர். இதை நோயின் கூட சொல்லக்கூடாது. ஒரு உடலில் உள்ள ஒரு குறைபாடு, ஏற்படுகிற குறைபாடு. ரொம்ப பலருக்கும் உள்ள ஒரு பிரச்சனை இன்னைக்கு இதுதான். ஓரளவுக்கு 40 இல்லை, சர்க்கரை வியாதின்னு சொல்லுவாங்க,
டீஹைட்ரேஷன், டயபிட்டிஸ்.
டயபெட்டிஸ். அதை தான் தமிழில் நீரிழிவு என்கிறோம்.